கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 56:11. தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஆம் பிரியமானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது தேவனையே நம்பியிருந்தார். எனவே அவர் பயப்படாமல் தேவ பலத்தோடு கூட அனைத்து காரியங்களையும் செய்தார். மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி தைரியமாக சொல்கிறார். அதே போன்று நாமும் நம் தேவனாகிய கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், இந்த பொல்லாத மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று சொல்லி நாம் நம் தேவனை அடைக்கலமாக வைத்து கொள்ளும் போது இந்த காரியத்தை நாம் சொல்ல முடியும். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் நம் தேவனுடைய அடைக்கலத்தில் காணப்படுவோம். அப்பொழுது தேவன் அளவில்லாத நன்மைகளை நம் வாழ்வில் செய்து நமக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து நம்மை சந்தோஷப்படுத்துவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.